Hi friends, welcome to Vincy Priya kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் செய்ய போகிறோம். வயிற்றுப் புண், உடல் சூட்டை போக்கக்கூடிய நல்ல ஒரு சூப்பரான ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி இந்த கப்பில் ஒரு கப் வந்து ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதே கப்பில் ஒரு கப் வந்து சுடுதண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப கொதிக்க கொதிக்க தேவை கிடையாது, நமக்கு ஓரளவு சூடாக இருந்தால் போதும். இப்போ நம்ம தண்ணியை வந்து ஜவ்வரிசியோடு சேர்த்து நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். இப்போ வந்து அரை மூடி தேங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது பின் சைடு உள்ளதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ஒயிட்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம பல்ஸில் ஒரு 2 டைம்ஸ் வந்து நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அது கூட வந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சோண்டு வந்து வாசனைக்காக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்து ரெண்டையும் வந்து சர்க்கரையும் நம்ம ஏலக்காய் தூளையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு ஒயிட் சுகர் வேணாட்டினா நாட்டு சர்க்கரை கூட பூரணத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மூடி தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் நம்ம நல்லா அரைச்சிட்டு நம்ம தேங்காய் பால் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு நமக்கு ஜவ்வரிசி. பாருங்கள், இப்போ இந்த ஜவ்வரிசியை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சிட்டு நம்ம நீங்கள் எவ்வளோ ஜவ்வரிசி எடுத்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. எனக்கு 4 உருண்டை வந்தது. அதில் ஒரு உருண்டை இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம உள்ளங்கையிலே வச்சு நல்லா தட்டி கொடுங்க. கையில் ஒட்டாம வரணும்னா கொஞ்சம் எண்ணெய் கூட லைட்டாக தேய்ச்சிக்கோங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தில் கொஞ்சோண்டு வந்து 1 டீஸ்பூன் வந்து எடுத்து உள்ளே வச்சுருக்கேன். பூரணம் வெளியே வராத அளவுக்கு ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக உள்ளே மூடிடுங்க, பூரணமே தெரியக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணிவிட்டு நல்லா ஒரு உருண்டை பிடிச்சிக்கோங்க. பூரணம் வெளியே வராத அளவுக்கு இந்த மாதிரி நம்ம நல்லா மூடிட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இதே மாதிரி இன்னும் ஒரு உருண்டை எடுத்துகிட்டு அதே மாதிரி பூரணம் கொஞ்சம் வச்சுக்கலாம். 1 டீஸ்பூன் வந்து பூரணம் வச்சுட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி நான் எடுத்த ஜவ்வரிசியில் 4 உருண்டை வந்திருக்கு.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க 4 உருண்டையும் ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம இட்லி பாத்திரத்தை நல்லா தண்ணி கொதிக்க விட்டுக்கோங்க. நம்ம தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வைக்கிறப்போ நமக்கு சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. கையில் ஒட்டாமல் நல்லா ஜெல்லி மாதிரி இருக்குது பாருங்கள். தொட்டாலே நமக்கு தெரியும், நல்லா ஜெல்லி மாதிரி இருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் விட்டுருங்க, ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஜவ்வரிசி கஞ்சியாகவும் ரெடி பண்ணி நம்ம சாப்பிட்லாம். அது நமக்கு ரொம்ப நல்லது. ஆனால் அந்த மாதிரி தேங்காய் பால் வந்து சேர்த்து நம்ம சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ரெசிப்பியாக இருக்கும். இந்த மாதிரி ஒன்ஸு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.